வெண்டைக்காய் புளி ஊற்றி pachadi செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து 350 கிராம் இருக்கும். vendakkai எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, புளி இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு. vendakkaipachadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 2 ஸ்பூன். தேங்காய் எண்ணெய்க்கு பதில் கடலை எண்ணெயும் ஊற்றி பண்ணலாம். கடுகு ஒன்று போட்டுக்கலாம். கடுகு வெடிச்ச உடனே வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நான் லேசாக கண்ணாடி பதம் வந்த உடனே வெண்டைக்காய் போட்டு வதக்கணும். வெண்டைக்காய் போட்ட பிறகு தான் தக்காளி போடணும். அல்லது வெண்டைக்காய் வந்து வலுவலுன்னு வணங்காது. தக்காளி போட்டுட்டா அது வலுவலுன்னு இருந்துக்கிட்டு இருக்கும். வெண்டைக்காய் இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும், அடியில் பிடிச்சிக்கிடும். இந்த நூல் நூலாக வர்ற வலுவழுப்பெல்லாம் போயிடும். அப்படின்னா தான் வலுவலுன்னு இருக்காது. வெண்டைக்காய் வலுவழுப்பெல்லாம் போயிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கணும். சேர்த்துங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வேகிற அளவுக்கு. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு பார்த்துக்கலாம். இடையில கொஞ்சம் ஓரளவு கிண்டி விட்டுக்கணும், அடியில் பத்திராத அளவுக்கு விட்டு இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் மூடி போட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? போதும், கரெக்டாக வெந்துருச்சு. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இறக்கலாமா?
இறக்கிட்டு டேஸ்ட் பார்ப்போம். வெண்டைக்காய் பச்சடியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு முதல் தடவையாக பார்க்குறீங்க நம்ம வீடியோவை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெல் ஆன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.